இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்வையாளர்கள் திரு டி கே ராஜா மற்றும் சிங்கப்பூர்ல இருந்து கேஒய்ஜி வீகன் அவங்க பதிவு போட்டிருக்காங்க. மிக மிக அருமையான பதிவு. டி கே ராஜா வந்து யுக்ரைன் ரஷ்யா மேல நடத்திய drone தாக்குதலை பத்தி பல தகவல்களை சொல்லியிருக்காரு. அதுல அவர் குறிப்பா சொல்லியிருக்கிறது எல்லாமே நியூ ஸ்டார்ட் அப்படிங்கிற ஒரு இதை பத்தி சொல்லியிருக்காரு. அதாவது ஒப்பந்தம், அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஏற்பட்ட ஒப்பந்தம், New START, strategic arms reduction treaty, அதுதான் அந்த நியூ ஸ்டார்ட். அதுக்கு முன்னாடி ஸ்டார்ட் ஒன் ஸ்டார்ட் டூலாம் இருந்தது. ஸ்டார்ட் த்ரீ வரும்போது சில சங்கடங்கள் இருந்தது. அதனால அது நியூ ஸ்டார்ட்னு ஆரம்பிச்சாங்க. ஸோ அவருக்கு நான் பதில் போட்டிருக்கேன் அந்த மெயிலில், அவர் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன் அந்த மெசேஜுக்கு. அதை பத்தி கூட ஆக்சுவலா ஒரு வீடியோ செப்பரேட்டா போடலாம், நல்ல புரிதல் ஏற்படும். அவர் நான் எங்கேருந்து எடுத்தாருன்னு தெரியல, எனக்கே பல ஆச்சரியமான இது என்னன்னாக்க, என்னுடைய பார்வையாளர்கள் நல்ல புரிதலோட மாதிரி ஒரு இது கொடுக்குறாங்க, எனக்கும் சேர்த்து இன்ஃபர்மேஷன், என்னையும் சேர்த்து எஜுகேட் பண்றாங்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி வீகன் சிங்கப்பூர் அவர்களுக்கு என்னுடைய நன்றி. அவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, சார் தயவு செஞ்சு இந்த யுக்ரைனுக்கு என்ன வெஸ்டர்ன் கண்ட்ரிஸை நம்பாதீங்க சார், ஏன்னா இவங்க ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினைந்துல மின்க் ஒன் அண்ட் டூன்னு சில அக்ரிமெண்ட்லாம் போட்டாங்க, எந்தெந்த பகுதிகள்லாம் ரஷ்யாவோட சேர்ந்து இருக்கணுங்கிறத பத்தி அப்படின்னு அப்புறம் விரிவான ஒரு மெசேஜ் போட்டிருந்தார். அதுல இருந்து எனக்கு பல புரிதல்கள், இது எல்லாமே பழசு, எல்லாமே நான் ஆல்மோஸ்ட் மறந்துட்டேன்னு வச்சுங்களேன், படிச்சிருந்தாலும் இருந்தது எனக்கு தெரியும் அப்படிங்கிறது இருந்தது. அதை படிக்கும்போது என்னுடைய நாலேஜை நான் ரிவைவ் பண்ணிக்கிட்டேன். அதற்கு அவர்களுக்கு நன்றி. அதை பத்தியும் ராஜா சார் அவர் போட்டதையும் வீகன் சிங்கப்பூர் அவர்கள் போட்ட இதையும் வச்சு ஒரு தனி விளக்கமான ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். ஸோ இந்த வீடியோக்கு நம்ம போவோம். என்னன்னாக்க, யுக்ரைன் ரஷ்யா மீது செய்த தாக்குதல் ஒரு மிகப்பெரிய அனாலிசிஸுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்றாங்க. சின்ன நாடு யுக்ரைன், அப்படி ஒன்றும் பெரிய ரஷ்யாவை கம்பேர் பண்ணும்போது மிகப்பெரிய அளவிலான ஒரு நாடு கிடையாது. ஆனா எப்படி இவங்க இந்த மாதிரி ஒரு அட்டாக் செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு பாயிண்ட்டை சொல்றாங்க. என்ன அப்படின்னா, இதுதான் வந்து முக்கியம். நீங்க எப்பேற்பட்ட ஆயுதங்கள், எந்த மாதிரி ஆயுதங்கள் வச்சிருந்தாலும் இறுதியில எது தேவை அப்படின்னா நல்ல மிகச்சிறந்த தலைவர் அது வேணும், இந்த நாட்டை முன்னெடுத்து நடத்தி செல்வது. அது யுக்ரைன்ல இல்லைங்கிறது தான் பிரச்சனை அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆனாலும் முன்னெடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற நீண்ட கால திட்டமிடுதல், ஒன்றரை வருஷம் பிளான் பண்ணிருக்காங்க. இந்த F P F P V first person view அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரோன்ஸை வச்சு அட்டாக் பண்றதுக்கு அது ஒன்று. அடுத்ததா மிக மிக முக்கியமான ஒரு நாலு அஞ்சு பாயிண்ட் சொல்றாங்க. என்னன்னா, மனிதனின் அறிவு திறன், ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் நம்பர் ஒன் அப்படிங்கிறாங்க. இரண்டாவதாக வந்து இன்னோவேஷன், புதுமையான கண்டுபிடிப்புகள் அப்படிங்கிற. இதை பத்தி நான் சொல்றேன் பாருங்க, எதனால இந்த புதுமையான கண்டுபிடிப்பை பத்தி ரொம்ப விலாவரியா எக்ஸ்பிரஸ் பண்ணி பேசியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா நம்ம பார்க்கறது வந்து அருமையான திட்டமிடுதல். ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே திட்டமிட்டு எங்க எப்படி போகணும், கொண்டு போகணும் எல்லாம் அப்படின்னு. அதுக்கு அடுத்ததா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா தொழில்நுட்பம். கடைசியா வந்து ரகசியமான முன்னெடுப்புகள், அதே மாதிரி நடவடிக்கைகள் அப்படின்னு சொல்லலாம். இப்ப ஃபர்ஸ்ட் வந்து ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா நீங்க யோசிச்சு பாருங்க. போர் அப்படின்னா இது இப்படி இருக்கும், அது அப்படி இருக்கும், இந்த நிகழ்வுகள் நடந்தா பதிலடி இப்படி கொடுப்போம், இந்த மாதிரி ஒரு ஜெனரல் பிளான் இருக்கும். இல்ல கொஞ்சம் அதை விட ஒரு மேம்படுத்தப்பட்ட பிளான் தான் இருக்கும், திட்டங்கள் தான் இருக்கும். அது இல்லாம எதிர்பாராமல் நடத்தி காண்பது, காட்டுவது அப்படிங்கிறீங்களா, அதைத்தான் இந்த ஹியூமன் இன்டெலிஜென்ஸ்னு சொல்றாங்க. எப்படி அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு அவங்க எதை பத்தி பேசுறாங்க அப்படின்னா, இஸ்ரேல் ஒரு தாக்குதல் நடத்து, திடீர் திடீர்னு அவங்க அனுப்புன பேஜர் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. எல்லார் கையிலையும் பேஜர், அது வெடிக்க ஆரம்பிச்சு ஒரு காலகட்டத்துல. அதை வந்து எல்லாருமே இது என்னடா அது பேஜர் எப்படி வெடிக்கும், அதுக்கப்புறம் மொபைல் போன்ல இருந்து பேஜர் இருந்து எந்த எலக்ட்ரானிக் ஐட்டமா இருந்தாலும் அப்பா தூக்கி போட்டுரு அப்படிங்கிற ஒரு பயத்தை ஏற்படுத்தினாங்க. அது ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது. அதை வச்சு திறமையா செஞ்சாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். எதிரிகளை தாக்கினாங்க. அடுத்ததா வந்து எதை சொல்றாங்கன்னா, இருபத்தி மூணு நிமிஷத்துக்குள்ள எப்படி வந்து இந்தியா ஆபரேஷன் சிந்தூரை நடத்தி காமிச்சது, திறமையான நடவடிக்கைன்றாங்க. இந்த ஒரு இருபத்தி மூணு நிமிட நிகழ்வுகள் நடந்தது இல்லைங்களா ஆபரேஷன் சிந்தூர் மூலமா, அதுதான் உலகத்தையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வச்சு அதிசயப்பட வைத்துள்ளது அப்படிங்கிறது. ஸோ இந்த ஹியூமன் இன்டெலிஜென்ஸுக்கு இதை கம்பேர். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இனோவேஷன். இனோவேஷன் வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்கவுங்க பெரிய பெரிய விமானம் F thirty five, J thirty five A என்னென்னமோலாம் வருது. சின்னதா ஒரு ட்ரோனை வச்சு அந்த ட்ரோனையும் வந்து டெக்னாலஜி எப்படி யூஸ் பண்ணிருக்காங்கன்னா ஃபைபர்ல செஞ்சிருக்காங்க. ஏதாவது ஒரு மெட்டல் இருந்ததுன்னா மெட்டல் டிடெக்டர் ரேடார் மூலமா கண்டுபிடிச்சிடும். இந்த மாதிரி பல இனோவேஷன், புதுமையான மற்றும் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி செஞ்சு பதினெட்டுல இருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள அது பறந்து தாக்குதல் செய்யக்கூடிய அதனுடைய திறன் இருக்கு அப்படிங்கிறது. இதெல்லாமே டெக்னாலஜி. ரேடாரால கண்டுபிடிக்க முடியாது, மிக விரைவாக செல்லக்கூடிய ஹை ஸ்பீடு, நொடியில அப்படியே கிராஸ் பண்ணிடும் ரேடார், அப்ப கண்டே பிடிக்க முடியாது. ஸோ இதையெல்லாம் வந்து இனோவேட்டிவ் அண்ட் டெக்னாலஜிக்கல் ஓரியன்ட் அப்படிங்கிற மாதிரி தொழில்நுட்பம் சார்ந்தது, புதுமையானவை அப்படின்னு சொல்லுவாங்க. தவிர covert operation, secret covert operation, அதை பத்தி சொல்லும்போது ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே, அதாவது திட்டமிடுதல் மற்றும் இது அந்த திட்டமிடுதலை செஞ்சிருக்காங்க. ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி என்ன செய்ய போறாங்க இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன கவர்ட் ஆபரேஷன். இது இந்த drones எல்லாமே இருபது பதினெட்டுல இருந்து இருபது கிலோமீட்டர் தூரம் தான் பறக்கக்கூடியவை. அதனால கொஞ்சம் கொஞ்சமா வந்து ரஷ்யா உள்ள அந்த ட்ரோன்ஸ்களை எஃபி அந்த ட்ரோன்களை கடத்தி உள்ள கொண்டு போயிட்டு அதை வந்து ஒரு ட்ரக்கில் ஏற்றி அதுல வந்து ஒரு கேபினை வச்சு அந்த கேபினுடைய கூரைக்கு உள்பக்கமாக இருக்கக்கூடிய அடியில அதை மறைச்சு வச்சு அந்த கேபினுடைய கூரைகள் ரிமோட் கண்ட்ரோல்ல திறக்க வச்சு அதுக்கப்புறம் ட்ரோன்கள் வர்டிக்கல் லிஃப்ட் என்று சொல்லக்கூடிய வகையில, அதாவது நேரடியாக அப்படியே மேலே போற மாதிரி, ஓடிலாம் போறது கிடையாது, அந்த மாதிரி போய் தாக்குதல் நடத்திருக்காங்க. டியூ நைன்டி ஃபைவ் விமானங்கள், பாமர் கூடிய ரஷ்ய விமானங்களை தாக்குதல் நடத்தி இதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பாகவும் அறிவு சார்ந்தது, புதுமையானது, தொழில்நுட்பம் சார்ந்தது, கவர்ட் ஆபரேஷன், ரகசியமான நடவடிக்கைகள் மூலம் நடத்தி கா- சின்ன கண்ட்ரி யுக்ரைன் அது நடத்தி காமிச்சிருக்குன்னா அதுவும் நாலாயிரம் கிலோமீட்டர், நாலாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து கிலோமீட்டர் இருக்கக்கூடிய தூரத்தை குறைச்சு வித்தின் ஒரு இருபது கிலோமீட்டருக்குள்ள செஞ்சிருக்காங்க. அதுவும் பணம் விஷயமா பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய அதாவது அதனுடைய காஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஐநூறு டாலருக்கு உள்ளதான் வருது. அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனா மில்லியன் டாலர் ஒர்த்து விமானத்தை தாக்குதல் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத மிக பெருமையா பாக்குறாங்க. இப்படிலாம் சொல்லும்போது தான் குறிப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, யுக்ரைன் இது தனிப்பட்டதை எடுத்திருக்க முடியாது, கண்டிப்பா இதுக்கு பின்புலத்துல பல நாடுகள் இல்ல சில நாடுகள் கண்டிப்பாக இருக்கும், அவங்களுடைய உதவி இல்லாம யுக்ரைனால இதை முன்னெடுத்து செஞ்சிருக்கவே முடியாது அப்படின்னு திட்டவட்டமா சொல்றாங்க. First point. ஆனா யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி என்ன சொல்றாரு, இல்ல இல்ல இது எல்லாமே இந்த drones எல்லாமே நாங்களே செஞ்சது, நாங்களே தான் எல்லாம் செஞ்சோம், அது இதுன்னு அவர் பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்காரு. சொல்லிட்டு இருக்கட்டும் அவர் பாட்டு. பட் உலக நாடுகளும் டிஃபென்ஸ் வல்லுநர்களும் அதை ஜெலன்ஸ்கி சொல்றதெல்லாம் பொய், பின்னாடி பின்புலத்துல மிகப்பெரிய ஒரு ஆளுமை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல இப்ப நான் முக்கியமா உங்க கூட எதை ஷேர் பண்ண போறேன் அப்படின்னா, இந்த யுக்ரைன் ரஷ்யா தாக்குதல்ல நம்ம குறிப்பா எதை பார்க்கறோம்னா, விமானங்கள் வந்து விமான தளத்துல வெட்ட வெளியில நிறுத்தி வைக்கப்படும், அதனுடைய கவர்டு பொசிஷன்ங்கிற ஒரு கூண்டுக்குள்ளேயோ ஒரு பாதுகாப்பான இடத்துலயோ அவை நிறுத்தி வைக்கப்படவில்லை. அது ஒன்று. சடுதியில தாக்குதல் நடந்திருக்கு. அந்த விமானத்தை வேற இடத்துக்கு சட்டுன்னு எடுத்துட்டு போறதோ இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் அதெல்லாமே செய்ய முடியாம ஆயிடுது. இந்தியா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? இதன் மூலமாக இந்தியா மட்டுமல்லாம பல நாடுகளுக்கு இது ஒரு பாடமாக அமைந்துள்ளது. குறிப்பா இந்தியாவுக்கு இது மிகப்பெரிய பாடம். ஏன்னா நமக்கு வந்து யோசிச்சு பாருங்க, மேற்குல பாகிஸ்தான், கிழக்குல பங்களாதேஷ், அதுக்கு மேல சைனா, நடுவுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு பக்கமும் கடல் பகுதி, Arabian Sea, Bay of Bengal. இதை பத்தி கூட இன்னொருத்தர் அருமையான ஒரு பதிவை போட்டிருக்காரு, திரு ஸ்ரீனிவாசன் ஆத்மநாதன் அவர்களுக்கு என்னுடைய நன்றி. அவர் வந்து இந்த கடலை பத்தி, இந்த நம் எல்லை பகுதிகள்லாம் இருக்கலாம், அதை பத்தி விவரமா எழுதியிருக்காரு. எத்தனை கண்ட்ரி நம்ம நாட்டை சுத்தி இருக்கு, யார் யாரெல்லாம் நமக்கு எதிரி, என்னென்னலாம் நம்ம தயாரா இருக்கமா சார் என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. கண்டிப்பா இருப்போம். எல்லாம் நம்மளுடைய நாட்டினுடைய ஒரு நல்ல தலைவர் அமைஞ்சிருக்காங்க. எல்லாம் கடந்த பத்து பதினோரு வருடங்களாக கண் பல விதமான முன்னெடுப்புகளை செஞ்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா நம்மளுடைய பாதுகாப்பு தான் அவங்களுக்கு தலையாய கொள்கையா இருக்கும் அப்படிங்கிறத எனக்கு உறுதியா நம்புறேன். பட் இருந்தாலும் நீங்க சொன்ன அந்த தகவல்கள் எல்லாமே உண்மைதான், அதுல எதுவுமே மறுப்பே கிடையாது. அருமையான தகவல்களை பதிவிட்டிருக்கீங்க, எனக்குமே அது ஒரு நல்ல புரிதலை கொடுத்துச்சு. ரொம்ப நன்றி ஸ்ரீனிவாசன் ஆத்மநாதன் அவர்களுக்கு. சரி, இப்ப அடுத்ததா இவ இந்தியாவினுடைய முன்னெடுப்பு என்ன, என்ன மாதிரி தயார் நிலைமையில இருக்காங்க அப்படின்னாக்க செஞ்சுட்டோம். ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே முன்னெடுப்பு செஞ்சாச்சு. யார் மூலமானா டிஆர்டிஓ தான் வழக்கம் போல. அதன் கீழே ரெண்டு கம்பெனி இருக்கு, அதை பத்தி நான் செப்பரேட்டா ஒரு வீடியோல உங்களுக்கு சொல்றேன், சின்னதா ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி சொல்றேன். அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இதே ஃபர்ஸ்ட் பர்சன் வியூ drones இருக்கு இல்லைங்களா, இதை வந்து ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே முன்னெடுத்து அதற்கான பல சோதனைகள் எல்லாமே செஞ்சிருக்காங்க. சோதனைகள் செஞ்சிருக்காங்க, அதனுடைய திறனை அதிகரிச்சிருக்காங்க. அதை நாலு பேர் வந்து இப்போ ஆர்மியிலேருந்து வந்து பார்த்துருக்காங்க, ஏர்ஃபோர்ஸ் மூன்று சீஃபுமே வந்து பார்த்துருக்காங்க, முப்படைகளின் தலைவர்கள் வந்து பார்த்துருக்காங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு அப்ரூவ் ஆகி என்ன பண்ணிட்டாங்கன்னா, மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல, நான் குறிப்பாக சொல்கிறேன் பாருங்களேன், இந்தியன் ஆர்மியினுடைய இரண்டாவது இண்டிபெண்ட் ஆர்மர்டு பிரிகேடு அவங்க வந்து அஞ்சு பேட்ச், அஞ்சு ஸ்குவாட்ரன் ஆர் அஞ்சு யூனிட்னு சொல்லக்கூடியதை ஏற்கனவே செயல்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. மார்ச் முதல் வாரத்தில் ஐந்து யூனிட் கொண்டு வந்திருக்காங்க. மொத்தமாக அவங்க ஆர்டர் கொடுத்துருக்கிறது வந்து நூறு யூனிட்டுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. தொண்ணூற்றி ஐந்து யூனிட் வந்து மார்ச் கடைசியில இல்ல ஏப்ரல் முதல் வாரத்துல செயல்பாட்டுக்கு வந்துவிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வகை ட்ரோன், இந்த fpv வகை ட்ரோனு ஃபைபர் மேடு குறைந்த செலவுல இது பண்ணியிருக்காங்க. இதை வந்து இரண்டு கம்பெனிகள் வந்து அதை வந்து எந்த இடத்துல டெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆகஸ்ட்லேருந்து இருபத்தி நாலாம் வருடம் ஆகஸ்ட்லேருந்து டெஸ்ட் பண்ணிட்டு என்னென்னலாம் சொல்றாங்கன்னா, முதல்ல வந்து ரிசர்ச், அதுக்கப்புறம் டெவலப்மெண்ட், அதுக்கப்புறமா அதனுடைய டெஸ்ட் டெஸ்ட் பண்ணிட்டு அதை ஃபர்தராக எப்படி இம்ப்ரூவ் பண்றது அது ஒன்று. அதுக்கப்புறம் இம்ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறமா அந்த இம்ப்ரூவ் பண்ணதனுடைய திறன் எஃபெக்டிவ்னஸ் எவ்வளவு தூரம் இருக்கு அது, அதுக்கப்புறமா வந்து ஹை இம்பேக்ட் ஆனால் லோ வெயிட் லோ காஸ்ட் அதை எல்லாம் முன்னெடுத்து செஞ்சிருக்காங்க. ஒரு சிஸ்டம், அந்த fpv சிஸ்டத்தினுடைய விலை ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் தான். ஓகேங்களா? நம்ம மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் கொடுத்து மிசைல்ஸும் ஏரோப்ளேனும் வாங்குகிறோம், விமானம் தாங்கி கப்பல்களை வாங்குறோம் அந்த மாதிரி. ஸோ இது ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம். இதை வந்து இரண்டு ஒரு ஒரு முக்கியமான ஒன்று கம்பெனி ஒன்று இருக்குது. அது என்னன்னாக்கா rising star drone battle school அப்படின்னு ஒரு இடத்துல இதனுடைய டிசைன், அதுக்கப்புறம் அது அதை தான் அவங்க அவங்க தான் அதை மு முழுமையாக வடிவமைத்து உள்ள உள்ளார்கள். டிசைன் வடிவ வடிவமைப்பு அதை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதும். இன்னொன்று ஒன்று இருக்குது, அது வந்து டிபிஆர்எல் அப்படிங்கிற கம்பெனி. இதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். ஸோ இந்த காஸ்ட்டே என்ன சொல்கிறாங்க, இந்த விலை வந்து நூ ஒரு லட்சத்தி நாற்பதாயிரங்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் குறைஞ்சி குறைஞ்சி கீழே வரும். இன்னும் அதிகமான அளவில் ட்ரோன்ஸை நம்ம மேனுஃபேக்சர் பண்ணும்போது, உற்பத்தி செய்யும் போது, இதை நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தேவைகளுக்கான ஸ்பெஷல் சாஃப்ட்வேர் அதில் வச்சுப்பாங்க. மற்ற நாடுகளுக்கு இந்த சாஃப்ட்வேர் இல்லாமல் வேற சாஃப்ட்வேரை லோடு பண்ணி கொடுப்பாங்க. இதில் குறிப்பாக மு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு காலத்துல வந்து ரிமோட் கண்ட்ரோல்டு ஏரோப்ளேன்ல இதை ஃபிக்ஸ் பண்ணி பைலட் மூலமா அதை அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னா அந்த பைலட்டுகளுக்கு வந்து அன்மேன்டு ஏரியல் வெஹிக்கிள் அப்படின்னு யூஏவி அந்த சிஸ்டம் வந்தாச்சு. பைலட் வந்து இங்கேயே உட்காந்துக்கலாம், அவர் அதில் ஆளே இல்லாமல் வெறும் இதை மட்டும் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. Drones எல்லாத்துலேயுமே கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ள அந்த கேமராக்கள் எல்லாமே ரிமோட்ல இந்த பைலட்டுகளுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்டு காகுல்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த காகுல்ஸ் போட்டுக்கிட்டோம்னாக்க அந்த கேமரா மூலமா அந்த drone எந்த ஏரியால இருக்கு, அதுக்கு கீழே எதை தாக்குதல் செய்ய வேண்டும், இலக்கு எது எல்லாம் தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி அதை அவங்க ஆப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பு இருக்கு. சரி, அதுக்கப்புறம் அந்த drones போய் விழுந்துருச்சுன்னா அதை ஏதாவது கண்டுபிடிச்சிட மாட்டாங்களான்னா அதுக்கு தான் அது வந்து தன்னைத்தானே அழித்து கொள்ளக்கூடிய ஒரு சாஃப்ட்வேரையும் அதில் வச்சிருக்காங்க. இப்போ யுக்ரைன்ல அப்படிதான் எந்த ஃபுட் பிரிண்ட்டுமே விட தெரிவிக்கப்படாமல் இருப்பதற்காக அந்த drones தன்னைத்தானே அழிச்சு அழித்து கொண்டது. அதே மாதிரி சாஃப்ட்வேர் இதுலேயும் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது. இந்தியா வந்து பின்னடைஞ்சு நினை இருக்காங்க, ஒரு நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் தான் தான் பாடம் கத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு தகவலை படிச்ச உடனே கொஞ்சம் பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. அதனாலதான் உங்க கூட ஷேர். பல நாடுகள் இப்பதான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியா இந்த முன்னெடுப்பை முன்னாடியே செஞ்சுட்டாங்க. இந்த காட்டு இந்த சமயத்துல தான் நான் போன தரம் கூட ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா, மிக மிக விலை அதிகமான விமானங்கள், போர் விமானங்களோ இல்ல விமானம் தாங்கி கப்பல்களோ இதெல்லாம் தேவைப்படுமா? வெறும் மிசைல்ஸ், சர்ஃபேஸ் டு ஏர் மிசைலா இருக்கட்டும் இல்ல ஏர் டு ஏர் மிசைலா இருக்கட்டும், அதை தவிர இந்த drones, அதனுடைய பேலோடு, இந்த drones மாதிரி இருக்கிறது வந்து என்ன சொல்றாங்கன்னா ஆன்டி டேங்க் மியூனிஷன்ஸ் அதுல லோடு பண்ணிருக்காங்கன்னுலாம் சொல்றாங்க. இந்தியாவில தயாரிக்கப்பட்டுள்ள இது நூறு சதவிகிதம் இந்தியாவிலாவே இந்தியாவிற்குள்ளேயே தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சு தயாரிக்கப்பட்டதுங்கிறதான் மிக மிக விசேஷம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.